பாவம் முதல் முதல் உருவான இடம் லூசிஃபர் என்கிற ஒரு பிரதான தூதனுடைய மனசுக்குள்ள உண்டாகி அந்த பாவ சிந்தனை நிமித்தமாக அவர் தூதன் என்கிற நிலைமையிலிருந்து கீழே தள்ளிவிடப்பட்டார். அந்த தூதன் தான் இழந்த பதவி, தேவனிடத்திலிருந்து தான் தள்ளிவிடப்பட்டது, தனக்கு நேர்ந்த தண்டனை, இந்த சூழ்நிலையின் விரக்தியின் காரணமாக அவர் மனுஷ குலத்தை தந்திரமாக ஏமாற்றி தனக்குள்ள இருந்த பாவம், தனக்குள்ள இருந்த கீழ்ப்படியாமைய மனுஷங்களுக்கும் ஒரு வியாதி மாதிரி கொடுத்துட்டார். அதில் ஃபஸ்ட்டு விழுந்தது ஏவாள், ஏவாளை தொடர்ந்து ஆதாம். ஸோ இவங்க ரெண்டு பேரும் பாவத்துக்குள்ளே விழுந்ததுனால அந்த பாவத்தினுடைய விளைவாக மரணம், சாகவே சாவாய் அப்படின்னு தேவன் சொன்ன அந்த தண்டனை கொஞ்சம் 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 கொஞ்சமாக மரணத்துக்குள்ளே ஒரு மனுஷனை கொண்டு போகும். பாவம் வந்த உடனே இம்மிடியட்டாக செத்து போயிருந்தா இந்த உலகத்தில் நிறைய பேர் பாவம் செய்யறதை இம்மிடியட்டாக நிறுத்திடுவாங்க. ஆனால் பாவத்துக்கான தண்டனை பொறுமையாக வர்றதுனால நிறைய வருஷங்கள் சந்தோஷமாக வாழ்கிற மாதிரி ஒரு பிரம்மை மனுஷங்களுக்கு தோன்றதுனால தான் பாவம் செய்கிறத யாரும் நிறுத்துறது கிடையாது. அதனால தான் நீங்கள் இந்த கனியை புசிக்கிற நாளில் சாகவே சாவீர்கள் அப்படின்னு தான் அவங்க அன்னைக்கே சாகலை. ஆதாம் தொட்டு தொட்டு தொள்ளாயிரத்தி முப்பது வருஷங்கள் பல பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணிட்டு பொறுமையாக செத்துருப்பார். ஓகே, இந்த பாவம் எப்போ தேவன் அழிப்பார்? இந்த பாவத்தை அழிச்சாதானே மனுஷங்க பாவம் செய்யாமல் இருப்பாங்க. அப்போ இந்த பாவத்துக்கான மூல காரணம் யாரு? லூசிஃபர் என்கிற ஒரு தூதன், சாத்தான். அவனை எந்த மனுஷனையும் தொந்தரவு பண்ணாமல் அவனை கட்டி போட்டாதான் மனுஷங்க பாவத்தின் பக்கம் போகாமல் நீதியான உலகத்துக்குள்ள நீதியை கற்றுக்கொள்ள முடியும். அப்போ நீதியான உலகம் அப்படிங்கிறது இயேசு கிறிஸ்துவனுடைய ஆயிர வருட அரசாட்சி காலம். அந்த காலம் இந்த பூமியில தொடங்கும் போது இந்த சாத்தான், மனுஷர்களை வஞ்சிக்கிற இந்த கொடிய வலு சர்ப்பமாகிய சாத்தானை ஒரு தூதன் வானத்திலிருந்து இறங்கி வந்து ஆயிரம் வருஷம் வரைக்கும் அவனை கட்டி போடுவார். வெளிப்படுத்தின விசேஷம் இருபதாம் அதிகாரம் ஒன்று ரெண்டு ஆகிய வசனங்களில் இதை பற்றி வேதம் நமக்கு சொல்லுது. அப்போ இந்த காலகட்டத்தில் பிசாசு ஆயிரம் வருஷம் வரைக்கும் கட்டி போடப்பட்டப்போ அவனால் எந்த ஒரு மனுஷனையும் மேற்கொள்ளவே முடியாது, எந்த ஒரு மனுஷனையும் வஞ்சிக்க முடியாது, பாவம் செய்யறதுக்கு தூண்ட முடியாது. இந்த உலகத்தில் எங்கேயுமே பாவமே இருக்காது. இமேஜின் பண்ணி பாருங்கள், அப்படி ஒரு உலகம் எவ்வளோ சந்தோஷமானதாக இருக்கும் அப்படின்னு. அப்போது இந்த காலகட்டத்தில் தேவன் இந்த சாத்தானை ஆயிரம் வருஷம் கட்டி போடுறதுனால முழு உலகமும் நீதியையும் தேவனுக்கு கீழ்ப்படிதலுக்குள்ளே இருக்கக்கூடிய சந்தோஷத்தையும் வாழ்க்கையையும் கற்றுக்கொள்றதுனால அந்த ஆயிரம் வருஷத்துக்கு அப்புறம் எந்த மனுஷனும் பாவத்தின் பக்கம் திரும்பவே மாட்டான். அதனால தான் ஒன்று கொரிந்தியர் பதினஞ்சாம் அதிகாரத்தில் சொல்லும்போது கடைசியாக பரிகரிக்கப்படும் சத்துரு மரணம் அப்படின்னு இருக்கும். அப்போது மரணத்துக்கான கூர் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாவம். பாவத்தை வச்சு குத்துனா ஒருத்தர் செத்துருவார். அப்போ பாவத்தை முதல்ல கட்டிட்டு அதுக்கப்புறம் பாவம் செய்யக்கூடிய அந்த தூதனை ரிலீஸ் பண்ணும்போது அவன் பக்கம் எந்த மனுஷனும் போக மாட்டான். ஸோ பாவம் தன்னுடைய கூரை யார் மேலேயும் இன்சர்ட் பண்ண முடியாது. எல்லாருமே கிறிஸ்துவின் நீதியின் பக்கம் விரும்பி போவாங்க. அதனால் பாவத்தை செய்ய மாட்டாங்க. பாவம் செய்யலைன்னா மனுஷங்களுக்கு மரணம் வராது. ஸோ பாவமும் மரணமும் கடைசியாக இந்த பூமியிலேருந்து பரிகரிக்கப்பட போகிற கடைசி சத்து. இந்த மாதிரி தான் தேவன் பாவத்தை அழிக்க போகிறார். இப்போ கிறிஸ்துக்குள்ளே அழைக்கப்பட்டிருக்கிற நாம நம்முடைய சொந்த அவயவங்களை கட்டுக்குள்ளே வைக்கிறதுனால, சுய கட்டுப்பாட்டோடு வேத வசனத்தை ஃபாலோ பண்ணுறதுனால இப்போவே நாம் பாவத்தை கொஞ்சம் கொஞ்சமாக அழிச்சிட்ருக்கிறோம். ஸோ இப்படிப்பட்ட மேன்மையான அழைப்புக்குள்ளே வந்த நீங்கள் பாவத்துக்கு எதிராக போராடுகிற இந்த வாழ்க்கை ஒரு மேன்மையான வாழ்க்கை, யாருக்கும் கிடைக்காத ஒரு கிரேட் ஆப்பர்ச்சுனிட்டி. ஆகவே இந்த வாய்ப்பை சாதாரணமாக நினச்சி தவற விட்டுறாதீங்க. பாவத்துக்கு எதிராக போராடுறதுல இன்னும் எவ்வளவு உங்களால் மேன்மையாக, இன்னும் எவ்வளோ வேகமாக செயல்பட முடியுமோ அப்படி செயல்படுங்க. உங்களுக்கான ரிவார்டு தேவனுடைய சமூகத்திலேருந்து சரியான நேரத்துக்கு வரும்.